அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கோவிந்தசாமி இதை போல எத்தனையோ வக்கிரமான கேள்விகளை சந்தித்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையே பிறருக்கு கேலி கூத்தாகத்தான் போய்விட்டது. பலமுறை பலரிடம் இப்படியான கேள்விகளை எதிர்கொள்ள நேர்ந்திருக்கிறது. அவை சங்கடமான கேள்விகள் என்பதை விட மனதை கூச வைக்கிற கேள்விகள். ஒவ்வொரு முறையும் அதிலிருந்து மீள அவர் படாத பாடு பட வேண்டியிருக்கிறது. நாள்பட நாள்பட பழகி போனது உண்மைதான் என்றாலும் இன்றைய கேள்வியால் நிலை குலைந்துதான் போனார். கேள்வி கேட்டது வேறு யாராக இருந்தாலும் அவரால் ஜீரணித்துக் கொள்ளவோ அல்லது உதாசீனப்படுத்தவோ முடிந்திருக்கும். ஆனால் கேட்டது அவரின் சொந்த மகள் இந்திரா, அவர் வளர்த்து ஆளாக்கிய மகள். பாட்டியின் இறந்த உடலின் அருகே அழுது கொண்டிருந்தவள் வெடுக்கென்று கேட்டுவிட்டாள், இந்த வயசுல உங்களுக்கு இப்படி ஒரு குழந்தை தேவையா? இதை பெத்துக்கலேன்னு யார் அழுதா? கேள்வி எதிர்பார்த்ததுதான். ஆனால் யார் யார் கேட்பார்கள் என அவர் எதிர்பார்த்து இங்கு வந்தாரோ அவர்கள் எல்லாம் கேட்காமல் நினைத்தே பார்த்திராத இடத்திலிருந்து இந்த தாக்குதல். என்ன பதில் சொல்ல முடியும்? நிராயுதபாணியாய் நிற்பவரின் மீது நடத்துகிற அசுர தாக்குதல். எந்த தந்தைக்கும் வரக்கூடாத நிலை. பெத்துக்கலேன்னு யார் அழுதா? உண்மையில் அழுததால் தானே அவர் சம்மதிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது. அந்த அழுகைக்கு பின்னால் இருந்த வெறுமையை தாங்க முடியாமல் தானே ஒத்துக்கொண்டார். திரும்பி இரண்டாவது மனைவி மகேஸ்வரியை பார்த்தார். தூரத்தில் குழந்தையை தூக்கி கொண்டு வந்து கொண்டிருந்தாள். குழந்தை சிரித்து கொண்டிருந்தது. அதன் கையில் ஐஸ்கிரீம். அபத்தமாய் தெரிந்தது அவருக்கு. சாவு வீட்டில் ஐஸ்கிரீமை நக்கியபடி சிரிக்கும் குழந்தை. இந்த பிரச்சனையின் ஆணிவேர். இவ்வளவு நேரம் தெருவில் போன ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்துவிட்டு அடம் பிடித்து அழுது வீறிட்டு எல்லோரையும் தன் பக்கம் திருப்பி முகம் சுளிக்க வைத்த குழந்தை. 3.5 வயதான அருண். அழுகிற அருணை தூக்கி கொண்டு மகேஸ்வரி நகர்ந்த உடனே மகள் அந்த கேள்வியை கேட்டுவிட்டாள். எதிரில் குத்துக்காலிட்டு குந்தி பிணக்கட்டிலை பிடித்தபடி இருந்த முதல் மனைவி ராசாத்தி உர்ரென்று முகத்தை வைத்துக் கொண்டிருந்தாள். இவர் அங்கே வந்தபோது திரும்பி கூட பார்க்கவில்லை. மகளின் இந்த கேள்வியின் போது மட்டும் திரும்பி இவரை ஒரு நெருப்பு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் திரும்பிக் கொண்டாள். பார்வையில் புழு நெளிந்தது. இறந்த உடலை சுற்றி நின்றும் உட்கார்ந்தும் மார்பில் அடித்து அழுது கொண்டும் வேடிக்கை பார்த்து கொண்டும் இருந்த அத்தனை பேரும் ஒரு கணம் இவரை திரும்பி பார்த்தனர். உடல் கூசியது இவருக்கு. இந்த நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இவர் அத்தனை ஆண்டுகள் தவம் இருந்தார். அந்த தவத்தை கலைக்க எத்தனை பேர் ஏன் இப்படி செய்தார்கள்? காரணிகளாக இருந்தவர்கள் எல்லாம் விலகிக் கொள்ள, இதோ இப்போது நடுநாயகமாக அத்தனை பேர் முன்னிலையிலும் இவர் மட்டுமே குற்றவாளியாய், தண்டனை கைதியாய், இந்த 60 வயதில் ஒரு அவமான சின்னமாய்.
தாயின் உடலை பார்த்தார். அமைதியாக இருந்தது முகம். ஒரு வலி இல்லை, வேதனை இல்லை, தூக்கத்திலேயே பிரிந்த உயிர். இவரின் இந்த நிலைக்கு இந்த தாயும் தானே காரணம். பிணத்தை அப்படியே விட்டுவிட்டு எங்கேயாவது போய்விடலாமா என ஒரு எண்ணம் எழுந்தது. விருட்டென்று எழுந்து நின்றார். மகள் ஏளனமாய் பார்த்தாள். பார்வையை தவிர்த்துவிட்டு பந்தலை விட்டு வெளியில் நடந்தார். கோவத்தப்பாரு மைனருக்கு. மகளின் குத்தல் காதில் விழ மீண்டும் கூசி போய் மெதுவாய் கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தார். அப்போது 50 வயது கோவிந்தசாமிக்கு. அந்த வயதில் வாழ்க்கையின் முக்கால் பாகத்தை நகர்த்திவிட்ட காலத்தில் அது நேர்ந்திருக்க கூடாதுதான். ஆனால் நடந்துவிட்டது. விவாகரத்து வாங்காமலேயே பிரிந்து வாழ்கிற நிர்பந்தம். அவருக்கும் இது சரியெனப்பட்டது. முதல் மனைவி ராசாத்திக்கும் இது தேவைப்பட்டது. அப்போதே உறவினர்கள் குசுகுசுத்தார்கள், புறம் பேசினார்கள், அகம் பேசினார்கள், எதிரில் பேசினார்கள், மறைவில் பேசினார்கள், பேசிக்கொண்டே இருந்தார்கள். இந்த வயதில் என்ன சண்டை சச்சரவு கேக்குது? இருக்கிறத தின்னுட்டு இருந்துட்டு போய் சேர வேண்டியதுதானே. ஒத்து போகலேனா வயசு என்ன வயசு? இருக்கிற வரைக்குமாவது நிம்மதியா இருக்க வேணாமா? அட, வளர்ந்த பசங்களை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு என்ன பெரிய மனசு? ஒத்து போகவில்லை என்றாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு ஓட்ட வேண்டியதுதானே. பச்சை தண்ணிய குடிச்சாலும் ஒரு நிம்மதி வேணும். தொட்டதற்கெல்லாம் நொட்டு சொல்ற வீட்டுல மனுஷனால நெய் சோறுனாலும் தின்ன முடியுமா? உறவினர்கள் ஒத்து ஊதினார்கள். ஊதி பெருக்க வைத்தார்கள். அது பற்றி கொண்டது. எல்லாவற்றையும் பொசுக்கி புகை கக்கியது. வீட்டு பிரச்சனை தெருவுக்கு வந்தது. ராசாத்தி வசதியாக தான் வாழ்ந்தாள். கோவிந்தசாமியின் அரசு வருமானம் அவளுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. சந்தோஷமாக நகர்ந்தது வாழ்க்கை. ஒரு பையனும் ஒரு பெண்ணும் பிறந்து வளர்ந்து ஆளாகும் வரை சிறு சிறு சச்சரவுகள் எழுந்தாலும் கோவிந்தசாமியே விட்டு கொடுத்தார். சொந்தமாய் வீடு கட்டினார். பையனுக்கு கடை வைத்து கொடுத்தார். மகளின் பெயரில் வங்கியில் பணம் போட்டு வைத்தார். என்றாலும் பிள்ளைகளுக்கு அம்மாவின் மீதே ஈர்ப்பு இருந்தது. ராசாத்தி எவ்வளவு கொடுத்தாலும் நிறைகிற மனசு பெற்றவளாக இல்லை. வீட்டு வாடகை வந்தது, கடையில் வருமானம் வந்தது. இவரின் சம்பள பணத்தையும் மொத்தமாக கொடுத்தார். கோவிந்தசாமிக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவரிடம் இருக்கிற ஒரே குறை சதா பேசிக்கொண்டே இருப்பார். பேச்சு என்றால் உள்ளே ஒன்று வைத்து வெளியில் ஒன்று பேசுகிற பேச்சு இல்லை. உண்மையை கூட உண்மையாய் பேசிவிட முடியாத காலத்தில் இவரின் வெள்ளந்தியான பேச்சு ஆரம்பத்தில் யாருக்கும் இடைஞ்சலாக தெரியவில்லை. ஆனால் நாளாக நாளாக அதை தொணதொணப்பாக உணர்ந்தார்கள். முகம் சுளித்தார்கள். பதில் சொல்வதில்லை என்றிருந்து பிடிப்பதில்லை என்று ஆனது. ஒரு கட்டத்தில் அவர் வீட்டில் இருப்பது யாருக்கும் பிடிக்கவில்லை. வீட்டிலேயே தீவாக ஆனார். கடைசியில் தனியாகவே வந்துவிட்டார். வாடகைக்கு ஒரு அறை எடுத்து தங்கி வேலைக்கு போனார். ஹோட்டலில் சாப்பிட்டார். ஒத்துக்கொள்ளவில்லை. சமைத்து பார்த்தார். முடியவில்லை. மெஸ் ஒன்றை கண்டுபிடித்தார். பரவாயில்லை என்றிருந்தது. தனிமை கொடுமையாயிருந்தது. துணைக்கு ஒரு வானொலி மட்டும் வைத்துக் கொண்டார். வேலை, அறை என நகர்ந்தன நாட்கள். தேவைகளை தானே செய்து கொள்வது பழகி போனது. கொஞ்ச நாள் கழித்து சில உறவினர்களும் மனைவியும் மகனும் தேடி வந்தனர்.
பஞ்சாயத்து நடந்தது. இனி சேர்ந்து வாழ வழி இல்லை என்றான பின் வீட்டை மனைவி பெயருக்கு மாற்றி தந்தார். வங்கியில் இருந்த சேமிப்பு முழுவதையும் வாங்கி கொண்டு தீர்த்து அறுத்து கொண்டனர். ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று ஆயிற்று. கோவிந்தசாமியின் அம்மா இளைய மகனுடன் கிராமத்திலேயே தங்கியிருந்தது. அதற்கு நகரம் ஒத்து வரவில்லை. உயிரோடு இருக்கும் போது 80 வயதிலும் மாதத்திற்கு ஒரு முறை இவரை தேடி வரும். மகனின் நிலைக்காக அழுதது, சாபம் கொடுத்தது என்றாலும் அவ்வப்போது ராசாத்தியையும் பேரன் பேத்தியையும் கூட போய் பார்த்துவிட்டு வரும். கோவிந்தசாமி பிரிந்து வந்து 2 வருடங்கள் கழித்து அவரது மகனுக்கு திருமணம் நடந்தது. அதற்கு அடுத்த வருடம் மகளுக்கும் திருமணம் நடந்தது. இவரை யாரும் கூப்பிடவில்லை, இவரும் போகவில்லை. ஏண்டா இந்த வயசுல கஷ்டப்படுற, இன்னொரு கல்யாணமாவது பண்ணிக்கு ஏண்டா என்று ஒரு நாள் இவரிடம் கூறியது கிழவி. இந்த வயதில் இன்னொரு கல்யாணமா என்று கோவிந்தசாமிக்கு சிரிப்புதான் வந்தது. கிழவியின் பேச்சை அவர் பெரியதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. நாளாக நாளாக கிழவியின் நச்சரிப்பு அதிகமானது. சில உறவினர்களும் இதை நியாயப்படுத்தினார்கள். வசதி இருந்தும் இப்படி தனியாக கஷ்டப்படணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த வயசுல நீயே துணியை துவைச்சு ஹோட்டல்ல சாப்பிட்டு ஏன்பா இது? இப்ப பரவாயில்லை, கை கால் நல்லா இருக்கு. நாளைக்கு ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் உன்னை யார் கவனிச்சுக்கிறது? கண்டிப்பா உன் பொண்டாட்டி பிள்ளைங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நம்ம சொந்தத்திலேயே ஒரு பொண்ணு இருக்கு, ஏற்பாடு பண்ணலாமா? எல்லாவற்றையும் தவிர்த்தார். பிடிவாதமாக இருந்தார். இன்னும் 6 வருஷம் போனா ரிட்டையர் ஆக போறேன். இப்ப போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊர் என்ன சொல்லும்? ஊர் சொல்லும்னா கவலைப்படுற? ஊர் எப்படியும் பேசும். நீ கஷ்டப்படும் போது ஊரா வந்து உதவுது? நிறைய யோசித்தார். ஒரு வேலைக்காரியை வைத்துக் கொள்ளலாம் என்றார். அதைவிட கல்யாணமே பண்ணிக்கலாம் என்றார்கள். இறுதியாய் ஒரு முடிவுக்கு வந்தார். விதவையோ வாழா வெட்டியோ இருந்தால் பார்க்க சொன்னார். அதிலும் கிராமத்தில் இருக்கிற ஏழை பெண்ணாக இருக்க வேண்டும் என்று நிபந்தனை போட்டார். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருக்குமே என்று நினைத்தார். அப்படித்தான் இந்த மகேஸ்வரியை இரண்டாம் தாரமாய் கைப்பிடித்தார். திருமணமான 5 வருடத்தில் கணவனை இழந்து அம்மா வீட்டோடு கிராமத்தில் இருந்தவள் மகேஸ்வரி. குழந்தையும் இல்லை. குழந்தை பிறக்காத பெண்தானே என்று இவரும் ஒத்துக்கொண்டு ஒரு கோவிலில் 10-15 உறவினர்கள் முன்னிலையில் தாலி கட்டினார். மகேஸ்வரியின் உறவினர்கள் இவர் பக்கத்திலிருந்து இவருடைய அம்மாவும் தம்பியும் மட்டுமே வந்திருந்தனர். இவருக்கு கல்யாணமானது தெரிந்து ராசாத்தியும் பிள்ளைகளும் கேவலமாக பேசுவதாக இவருக்கு செய்தி வந்தது. எதிர்பார்த்ததுதானே என பொறுத்து கொண்டார். ஆனால் சிலவற்றை மட்டும் அவர் ஜீரணித்துக் கொள்ளவே நிறைய சிரமப்பட வேண்டியிருந்தது. இவரும் மகேஸ்வரியும் வெளியில் போகும்போது சிலர் நமட்டு சிரிப்பு சிரித்தனர். நகரத்தில் தெரியாது என்றாலும் இவர்களை தெரிந்தவர்கள் பின்னால் சிரிப்பதை போல உணர்ந்தார். உங்க மகளா என சிலர் தெரியாமல் கேட்கிற போது 2 பேரின் முகங்களுமே வெளிரி போகும்.
வெளியே சேர்ந்து செல்வதை நிறைய தவிர்த்தனர். 56 வயது 36 வயது என்பது மிகப்பெரிய இடைவெளிதானே. கொஞ்ச நாளில் அதுவும் பழகி போனது. ஆனால் இன்னொரு சங்கடம் வந்தது. மகேஸ்வரி கர்ப்பமானாள். இவருக்கு தர்ம சங்கடமாகி விட்டது. குழந்தை பிறக்காதவள் என்று நினைத்து கொண்டிருந்தது வம்பில் வந்து முடிந்து விட்டது. இது வெளியில் தெரிவதற்குள் கலைத்து விடலாம் என்றார். ஆனால் மகேஸ்வரி முரண்டு பிடித்தாள். மகேஸ்வரிக்கோ தாங்க முடியாத வேதனையாயிருந்தது. இது அவளுக்கு எதிர்பாராது கிடைத்த வரம். அதை இழக்க அவள் தயாராக இல்லை. இருவருக்குள்ளும் வாக்குவாதங்கள் நடந்தது. பொறுமையாய் சொல்லி பார்த்தார். மகேஸ்வரி நிலைமையை புரிஞ்சுக்கம்மா, இந்த வயசுல குழந்தை பெத்துக்கிட்டா ஊர் என்ன பேசும், கிழவனுக்கு பார்றா ஆசைய அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாளைக்கு எனக்குன்னு ஒரு பிடிப்பு வேணாமா? அவள் சொல்வதும் நியாயமாகத்தான் தெரிந்தது. இன்னும் ஒரு 5-10 வருடங்களில் தன் ஆயுள் முடிந்து விட்டால் பாவம் அவளின் மீதி வாழ்க்கை என்னாவது என்று யோசித்தார். ஒரு குழந்தை பிறந்தால் அதை வளர்த்த ஆளாக்கி அதன் நிழலில் இளைப்பாறி காலத்தை ஓட்டி விடுவாள். எல்லாம் சரி மகேஸ்வரி, ஆனால் நான் வெளியில் தலைகாட்ட முடியாது. ஏன் முடியாது? நாம என்ன திருட்டுத்தனமா பண்றோம்? உங்க பொண்டாட்டி தானே நானும். இப்படியே பேசி பேசி கடைசியில் அவள்தான் வென்றாள். இவர் ஓய்வு பெற ஒரு வருடம் இருக்கும்போது அருண் பிறந்தான். வெளியில் சொல்லவே கூச்சப்பட்டார். ஆனால் தெரியாமலா போகும்? சார் சிங்கம் சார் நீங்க. சாருக்கு இன்னும் 4 கல்யாணம் பண்ணாலும் ஓகேதான். உடன் வேலை செய்கிறவர்களின் பேச்சு வஞ்ச புகழ்ச்சியோ என நெளிந்தார். இருந்தாலும் என்ன செய்வது, பெற்றது பெற்றதுதானே. அருண் பிறந்த 3வது நாளே வந்து நின்றது கிழவி. பேரனை தூக்கி கொண்டு கொஞ்சியது. அந்த வயதில் கிழவி நடமாடியதே அதிசயம்தான். பிள்ளை பிறந்தது தெரிந்த சில மாதங்களில் அடங்கியிருந்தவர்கள் கிளற ஆரம்பித்தனர். ராசாத்தியும் அவள் மகனும் வழக்கு தொடுத்தனர். 3 மாதத்திற்கு பிறகு ஓய்வு பெற்றதும் கிடைக்கும் பணமும் ஓய்வூதியமும் தங்களுக்கே வரவேண்டும் என வாதாடினர். சட்டப்படி விவாகரத்து வாங்காமல் விட்டதும் இரண்டாவது திருமணம் ரகசியமாய் நடந்ததும் அவர்களுக்கு வசதியாய் போனது. நீதிமன்றத்துக்கு 2 ஆண்டுகளாய் அலைகிறார்கள். ஓய்வு பெற்ற பின்னரும் வழக்கு நடப்பதால் பணமும் வராமல் ஓய்வூதியமும் கிடைக்காமல் இழுத்து கொண்டிருக்கிறது. வழக்கு முடிகிற நேரம்தான். இந்த நேரத்தில் கிழவி கிராமத்தில் மண்டையை போட்டுவிட்டது. இவருக்கு தகவல் வந்ததுமே மகேஸ்வரியை கிளம்பச் சொன்னார். மூத்தவள் வருவாளே என நினைத்ததுமே பகீர் என்றது மகேஸ்வரிக்கு. வழக்கு நடக்கிற போது அங்கே ஏதும் ஏடாகூடமா நடந்து விடுமோ என தயங்கினாள். கிளம்பு, எது நடந்தாலும் இனி சந்திச்சுதானே ஆகணும் என இவர் வற்புறுத்தி மகேஸ்வரியை அழைத்து வந்தார். வந்த இடத்தில் இதோ நினைத்தது போலவே கேள்வி வந்துவிட்டது.
தாய்க்கு தலைப்பிள்ளைதான் கொல்லி போட வேண்டும் என்பதால் கோவிந்தசாமியை தேடினார்கள். யாரோ ஒருவர் அங்கும் இங்கும் தேடி ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருந்தவரை கூட்டி வந்தார். நெய் பந்தம் பிடிக்கணும், பேர பிள்ளைங்களை கூப்பிடுங்க, ஒரு பெரியவர் கத்த ராசாத்தியின் மகன் கணேசின் 4 வயது பையன் தினேசும் மகள் இந்திராவின் மகன் குணாவும் கிழவியின் இரண்டாவது மகனின் பிள்ளைகளும் வந்தனர். ஆளுக்கு ஒரு நெய் பந்தத்தை பிடித்து கொண்டு பாட்டியை சுற்றி நின்றனர். நீ ஏமா தள்ளி நிற்கிற, பிள்ளையை இறக்கிவிடு, நெய் பந்தம் பிடிக்கட்டும், ஒரு பெரியவர் சொல்ல மகேஸ்வரி அருணை கிழவிக்கு அருகே கொண்டு வந்து தயங்கியபடி விட்டாள். யாருப்பா இந்த பையன்? கணேசின் மகன் தினேஷ் அருணை காட்டி கேட்டான். பையன் இல்லடா, உன் சித்தப்பா என்றான் கணேசன். குரலில் கிண்டல் வழிவது மாதிரி தெரிந்தது கோவிந்தசாமிக்கு. தினேஷ் அப்பாவிடமிருந்து கையை விடுவித்துக் கொண்டு அருணை நெருங்கினான். உன் பெயர் என்ன? அருண். இந்த பாட்டி உனக்கும் பாட்டியா? ஆமா. எல்லா குழந்தைகளும் கையில் நெய் பந்தத்தோடு பாட்டியை சுற்றத் தொடங்கினர். குணா முன்னாலும் அருணும் தினேஷ் பின்னாலும் சுற்றி வர கால் தடுக்கி கீழே விழப்போனான் அருண். அவன் கையில் இருந்த நெய்ப்பந்தம் எகிறி சற்று தள்ளி விழுந்தது. தினேஷ் எட்டி அருணின் கையை பிடித்தான். ஒரு கையை அருண் பிடித்திருக்க இன்னொரு கையை குணா பிடித்து கொண்டான். 3 குழந்தைகளும் கைகளை பிடித்தபடி பாட்டியை சுற்றி வர தொடங்கினார்கள். குழந்தைகள் கைகோர்த்தபடி சுற்றி வருவதை கோவிந்தசாமி பார்த்தார். மகேஸ்வரி பார்த்தாள். முதல் மனைவி ராசாத்தி, மகன் கணேசன், மகள் இந்திரா அனைவரும் பார்த்தார்கள். மொத்த கூட்டமும் பார்த்தது. ஆடு பகை குட்டி உறவுன்னு இதத்தாம்பா பெரியவங்க சொன்னாங்க. ஆயிரந்தா இருந்தாலும் ரத்த சொந்தம் விட்டுடுமா? நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.